Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், கிரகங்களால் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் மேஜராக ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் கடைசியில் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் ராகு கேது பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அந்த ராகு உங்கள் ராசிக்கு வருவார். 8ல் இருக்கக்கூடிய கேது பகவான் 7ஆம் இடத்துக்கு போவார். இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார் இந்த ஓராண்டுகளுக்கு. அப்போ குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் மட்டுமல்ல, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்களையும் இந்த வருஷம் அவங்க எங்கெங்கெல்லாம் சஞ்சரிப்பாங்க அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கிட்டு நமக்கு அவங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பார்வை இருக்குது. இந்த பார்வையை கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த வருஷம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மெயினாக நமக்கு தேவை இந்த வருஷம் நம்முடைய பொருளாதார நிலைகள், வேலை வாய்ப்புகள், நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் பிஸ்னஸ்னுடைய லாபம், அது இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, அது இல்லாமல் நமக்கு கடன், நோய், இதை பற்றியான விஷயங்களை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இது ஒரு வருடத்திற்கான பொது பலன், கவனமாக கேளுங்க. ஒரு கிரகம் நமக்கு பல நன்மைகளை செஞ்சால் கூட அதே கிரகம் ஏதோ ஒரு தீய பலன்களையும் செய்ய தவறாது. அது இந்த வருஷத்தில் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அது மட்டுமல்ல, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பாதகத்தை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தின் பிடியில் தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இதை மறந்துடாதீங்க. அடுத்தபடியாக இந்த பலனை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறது குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி May 1 31 வரைக்கும் ஒரு பலன், அதுக்கப்புறமான ஒரு பலன், இது எல்லாமே கலந்து கலந்து தான் இந்த வருஷம் இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாக கேளுங்க. முதல்ல மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிதி நிலைமை எப்படி இருக்குது? ஸோ உங்களுடைய 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், குரு பார்க்குறாரு. அப்படி இருந்தாலே உங்கள் கையில் யாருடைய பணமாவது இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக மணி ரொட்டேஷன் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பேச்சையே தொழிலாக வச்சு அல்லது பேச்சின் மூலமாக ஏர்ன் பண்ணுறீங்களோ, வருமானத்தை சம்பாதிப்பீங்களோ, உங்களுக்கு மே வரைக்கும் நல்ல ஒரு வருமானம் ஏர்னிங் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த அதுக்கப்புறம் எனக்கு வருமானம் இல்லையான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக உண்டு. குரு பெயர்ச்சி மாறினதுக்கப்புறம் May 31க்கு அப்புறம் இன்னுமே மணி ரொட்டேஷன் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. இந்த வருஷத்தினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய முயற்சின்னு அர்த்தம். ஸோ எப்போ பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இல்லாமல் செயல்படுவதற்கான வாய்ப்பை நீங்களே தேடுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ சனி அப்படின்னாலே அவருடைய இயற்கையான சுபாவம் எதையுமே காலதாமதப்படுத்துவது அல்லது சோம்பேறித்தனத்தை உருவாக்குவது. அது மாதிரி இல்லாமல் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு நற்பலன்களை செய்வதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆக நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் அல்லது ப்ரைவேட்டில் அல்லது எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் எதில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் May 31 வரைக்கும் கரியர் நல்லா இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலையில் உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இந்த வருஷம் இருக்குது. வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் promotion, increment, bonus, incentive, arrears எதெல்லாம் ஹைக்காக எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாமே கிடைப்பதற்கான சோர்சஸ் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. வேலையில் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் ரெக்கக்னைஸ் கிடைக்கலாம், ரெக்கக்னைஸ் கிடைக்கும். எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் கூட இருக்கக்கூடிய, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர், கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ், கீழே இருக்கக்கூடிய சப்பார்டினேட் அத்தனை பேரும் உங்களுடைய கரியரில் உங்களுடைய வேலையில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் எது வரைக்கும்னா மே வரைக்கும் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. அந்த மே வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அல்லது பெரிய லெவலில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு மே வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஏதாவது நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். நல்ல ஒரு வேலை ஆட்களை நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இது எல்லாமே மே வரைக்கும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் மே வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, குறிப்பாக ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, பிபி பெரிய லெவலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக டாக்டரை கவனித்து பாருங்கள். சின்ன பிரச்சனைலாம் அசால்ட்டாக இருக்காதிங்க.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் மே வரைக்கும் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் அவ்வளோ பிரமாதமாக இருக்காது. ரெண்டு பேருமே பெரிய லெவலில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது ஏதோ ஒரு காரணமாக வேலை நிமித்தமோ ஏதோ ஒரு காரணமாக செப்பரேஷனுக்கான வாய்ப்புகள், அல்லது தேவையற்ற ரெண்டு பேருக்கும் வைத்திய செலவுகள், இதுவும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எது வரைக்கும்னா மே வரைக்கும். ஆக இத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இவ்வளோ பிரச்சனைகளையும் செஞ்சிட்ருக்காரு. அது மட்டுமல்ல, இந்த மே வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் வேலையின் காரணமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, கம்பெனி மாற நினைக்கிறீங்க, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணலாம். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட் போகணும் நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க மே வரைக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் மே வரைக்கும் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாம் உங்களுக்கு உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் பெருசாக வெற்றி அடையணும், என்னை எதிரிகளை ஜெயிக்கணும், கோர்ட்டு கேஸு வழக்கு அத்தனையுமே நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு May 31 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையோ திருமணத்துக்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. யாரெல்லாம் பிஸ்னஸில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள். குறிப்பாக யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அத்தனை பேருக்கும் நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இது எல்லாமே இருக்குது. அந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது வீடு மாறணும்னு நினச்சவங்க, ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சவங்க, அதுக்கான சோர்சஸ் பெரிய லெவலில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, அல்லது பிரிஞ்ச உறவுகள் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த வருஷத்தில் மேக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ அதுவுமே உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. எப்போ இருந்துன்னா ஜூனுக்கு அப்புறம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். ஸோ நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராக வருவதற்கான வாய்ப்புகள், இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களை பெரிய அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான பப்ளிசிட்டி, எதிர்பாராத பயணம், பயணத்தால் வாழ்க்கையில் மாற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்களோ விற்பதற்கான சுச்சுவேஷன் இவ்வளவும் இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகி ஜூனுக்கு அப்புறம் அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. இவ்வளவு கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செஞ்சாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஜாபில் இருக்கீங்களோ முதல்ல பாருங்கள், May 31 வரைக்கும் வேலை நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வேலையை பற்றிய பேச்சே பேசலை. ஆனாலும் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய லெவலில் ஆரம்பிக்கும். அதனால் கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வரைக்கும் சனி பகவான் குடும்பத்தில் நல்லது நடக்கலாம் நடத்தி வைப்பார். எந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போனவங்களுக்கெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு. உங்களுக்கு பெருசாக க்ரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயிலிருந்து உங்களை விடுபடுவதற்கான வாய்ப்பு, இதையெல்லாம் சனி பகவான் இந்த வருஷம் முழுவதும் செய்வார். நல்லா பாருங்கள், May 31 வரைக்கும் நோயுடைய தன்மை பெரிய லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவான் உங்களை நோயில் கண்ட்ரோலில் வச்சுருப்பார்னா சொல்கிறேன், இதை கவனிங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் மே வரைக்கும் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொன்னேன். பட் சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் கடன்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாபில் வருஷம் முழுவதுமே உங்களுக்கு செக் வச்சிக்கிட்டு இருக்காரு. பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி, சந்தர்ப்பங்களை உருவாக்குவார். அதனால் அவசரப்பட்டு வேலையை விடுறதுல ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறீங்க, அல்லது விஆர்எஸில் வர்றீங்க, அல்லது வேலை நிமித்தமாக லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு இதுவும் சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. ஆக ஒரு நன்மை ஒரு தீமை கலந்து கலந்து இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்களோ, அரசியல் வாழ்க்கையில் ஜூனுக்கு அப்புறம் கவனமாக இருங்க. உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் ஆய கலைகள் 64, ஸோ கலைத்துறையில் நான் பெரிய லெவலில் இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. குறிப்பாக ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் கூடும். ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஏதாவது ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், கவர்மெண்ட் பெரிய லெவலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ரேஸில் லாட்ரியில் பணம் போடணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ஜூனுக்கு அப்புறம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கார். ஏதாவது ஒரு கவலை, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. இதுவும் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஆக இதெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு இந்த வருஷம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதுமே முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக நீங்கள் கும்பிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைத்த பிரம்மதேவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயரையும் பைரவையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.